ஊருக்கு நான் போகையிலே ஒரு ஓடையில பூ பறிச்சி பூவை வச்சு பார்க்கும் முன்னே கண்ணு நீரை வச்சு பாக்குதடி, கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. ஊருக்கு நான் போகையிலே ஒரு ஓடையில பூ பறிச்சி பூவை வச்சு பார்க்கும் முன்னே கண்ணு நீரை வச்சு பாக்குதடி, கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. சந்தைக்கு நாம் போகையிலே அங்கு சவ்வாது பொட்டு இருக்க, சந்தைக்கு நாம் போகையிலே அங்கு சவ்வாது பொட்டு இருக்க, நெஞ்சுக்குள்ள நீ இருந்தால் உன் நினைப்பெல்லாம் நான் இருப்பேன். நெஞ்சுக்குள்ள நீ இருந்தால் உன் நினைப்பெல்லாம் நான் இருப்பேன். ஊருக்கு நாம் போகையிலே ஒரு உடையில பூ பறிச்சி பூவை வச்சு பார்க்கும் முன்னே கண்ணு நீரை வச்சு பாக்குதடி, பூவை வச்சு பார்க்கும் முன்னே கண்ணு நீரை வச்சு பாக்குதடி, கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. நீ வரைஞ்ச ஒரு ஓலை நீல பொட்டிக்குள்ள வச்சு இருக்க, நீ வரைஞ்ச ஒரு ஓலை நீல பொட்டிக்குள்ள வச்சு இருக்க, நினைச்சு பார்க்க நேரம் வரும் கண்ணு கன்னத்தில கோலமிடும், நினைச்சு பார்க்க நேரம் வரும் கண்ணு கன்னத்தில கோலமிடும், கண்ணு கன்னத்தில கோலமிடும். நினப்பு மட்டும் போதும்னா அது நீண்ட நாள் வாழுமடி, நினப்பு மட்டும் போதும்னா அது நீண்ட நாள் வாழுமடி. அன்புக்கு நீ அத்தமாரி வாழ்ந்த கொஞ்ச நாளும் சுத்தமடி.
அன்புக்கு நீ அத்தமாரி வாழ்ந்த கொஞ்ச நாளும் சுத்தமடி. ஊருக்கு நான் போகையிலே ஒரு ஓடையில பூ பறிச்சி பூவை வச்சு பார்க்கும் முன்னே கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. பூவை வச்சு பார்க்கும் முன்னே கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. ஓடையில ஒரு குருவி அது கோடி முறை கூவுதடி. காலமெல்லாம் பாடுதடி இந்த கருத்த முகம் ஆடுதடி. ஓடையில ஒரு குருவி அது கோடி முறை கூவுதடி. காலமெல்லாம் பாடுதடி இந்த கருத்த முகம் வாடுதடி. இந்த கருத்த முகம் வாடுதடி. ஆசையில செடி முளைக்க அன்புதானே நீர் இருக்கு. ஆசையில செடி முளைக்க அன்புதானே நீர் இருக்கு. நேசத்தில பூத்த பூ இப்போ சோகத்தில வாடுதடி. நேசத்தில பூத்த பூவும் இப்போ சோகத்தில வாடுதடி. இப்போ சோகத்தில வாடுதடி. ஊருக்கு நான் போகையிலே ஒரு ஓடையில பூ பறிக்கு பூவை வச்சு பார்க்கும் முன்னே கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. கண்ணு நீரை வச்சு பாக்குதடி. கண்ணு நீரை வச்சு பாக்குதடி.